மனுஷி வந்து ஒரு அரசனாக இருப்பவன் தவறு செய்தால் கூட தட்டி கேட்டால், தவறு செய்த மன்னனை வேறு பரப்புக்கு வேறு தளத்திற்கு கொண்டு சேர்த்திருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன். அதனால சில பேர் வந்து கண்ணையா வந்து சுகாசினிலாம் நடிக்கலாம், மம்பல் செருமலையெல்லாம் நீங்க எடிட்டிங்ல தூக்கிடுவீங்க, மேடையில வந்து கட் பண்ண முடியுமா? லைவ் அப்படியே தானே இருக்கும். நிகழ்த்து கலை நடிச்சிருக்காங்க. பாலைவன ரோஜாக்கள் மாதிரி பல படங்கள் அவங்க நடிச்சிருக்காங்க. கிராமத்து கேரக்டர்ஸ் கூட அவங்க நடிச்சிருக்காங்க. பாரதி ராஜாவுடைய படத்துல ஈர நிலம் மாதிரி படங்கள்ல எல்லாம்
வாட்ச் கட்டிக்கிட்டு எல்லாமா கண்ணகி அந்த காலத்துல இந்த மாதிரி நடந்துகிட்டாங்க, இப்ப மட்டும் வந்து அந்த கதாபாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி அவங்கள மாத்திக்கல அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க.
வாட்சு கட்டினதை மறந்துட்டாங்களா? நன்மை தானே, அது எதுக்காக விமர்சிக்கணும்? அப்ப வந்து சுஹாசினி மேல வந்து கோபம் இருக்கா, வன்மம் இருக்கா, அவங்கள பிடிக்கலையா? அதை வந்து திட்டுறதுக்கு வேற வாய்ப்பு இருக்கு. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தக்கூடாது. ஹீரோன்னு சொல்றாங்க. இப்ப கமலஹாசன் ரசிகர்கிட்ட போய் கேட்டால் கமல் மாதிரி நடனம் ஆட முடியுமா, அவர் போய் சலங்கை எப்படி அந்த டான்ஸர் ரஜினி ஆட முடியுமான்னு கேட்பான். ரஜினிகாந்த் பேசுகிற பஞ்சு டைலாக்க பேசிட்டு வரான்னு கேட்பான்.
ஏன்னா இப்போ வாட்டர்மெலான் சார் வந்து ட்ரோல் பண்றாங்களா இருந்தாலும் அவங்களுக்கான சப்போர்ட்டர்ஸ்ன்றது கொஞ்சம் பேர் இருக்காங்க. சுஹாசினிக்காக யாரும் பேசலையா அப்படின்ற.
நான் பேசுறேனே, அப்புறம் நான் அவங்க சமூகத்தை சேர்ந்தவரா? நான் வேறு சமூகத்தை சேர்ந்தவன் தானே, நான் ஏன் பேசுறேன்? அப்ப அப்படி கிடையாது. கலைஞர் அவங்க பாட்டு நல்லா இருக்கா, அவங்க படைப்பு நல்லா இருக்கா, நடிப்பு நல்லா இருக்கா, அப்படிதான் பார்ப்பாங்க. அதனால சுஹாசினியை வந்து மக்கள் கொண்டாடிருக்காங்க. பல படங்கள் வெற்றி படங்கள் கொடுத்துருக்குறாங்க, அவங்களே டைரக்ட் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டின் முன்னணி டைரக்டராக இருக்கக்கூடிய மணிரத்னத்தினுடைய துணைவியா இருக்கிறாங்க. எல்லா வகையிலையுமே அவங்க போற்றப்படக்கூடிய இடத்துல தானே இருக்காங்க.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் மற்றும் எழுத்தாளர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ கோவாவுல ஒரு திரைப்பட விழால நடிகை சுஹாசினி அவர்கள் கண்ணகி சார்ந்த ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க சார். கண்ணகி மாதிரியே நடிக்கிறேன் அப்படின்ற பேர்ல ஆங்கிலத்துல அங்க இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் புரியும் வகையில கண்ணகி எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பிரதிபலிக்கும் வகையில ஆங்கிலத்துல பேசி நடிச்சிருக்காங்க. இது பல வகையில ட்ரோல் ஆயிட்டு இருக்கு சார், அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, தமிழ்நாட்டினுடைய மிகச்சிறந்த இலக்கியமாக இருக்கக்கூடிய சிலப்பதிகாரம், ஒரு சாமானிய மனுஷி வந்து ஒரு அரசனாக இருப்பவன் தவறு செய்தால் கூட தட்டி கேட்டால், தவறு செய்த மன்னனை கண்டித்தால், தன் ஒற்றை சிலம்போடு நீ செய்த தவறு என்ன என்பதை இந்த உலகத்துக்கு நிரூபித்தால் அவள் தெய்வமாக மாறினாள் என்றெல்லாம் வந்து சிலப்பதிகாரத்திலே பல கதைகள் சொல்லப்பட்டதுண்டு.
அந்த இலக்கியத்தை வந்து நீங்கள் வந்து கோவா திரைப்பட விழாவிலே ஒரு நாடகமாக நடிப்பதற்கு கண்ணகியாக சுஹாசினி நடித்திருக்கிறார்கள். கோவா வந்து எல்லாருமே தமிழ் தெரிந்தவர்கள் இல்லை என்கிற காரணத்தினால ஆங்கில மொழியிலே வந்து அந்த டயலாக் எல்லாம் அவங்க பேசியிருக்கிறாங்க என்று சொல்வதன் மூலமாக தமிழ் இலக்கியத்தை வேறு பரப்புக்கு, வேறு தளத்திற்கு கொண்டு சேர்த்திருக்கிறார் என்று தான் நான் பார்க்கிறேன். அதனால சில பேர் வந்து கண்ணையா வந்து சுஹாசினிலாம் நடிக்கலாமானா, அப்போ கண்ணையா வந்து நடிக்க முடியும்? யாரோ ஒரு நடிகை தானே நடிக்க முடியும். ஒரு திரைப்பட நடிகை, ஒரு நாடக நடிகை, அவங்க தான் நடிக்க முடியும். அதனால அவங்க நடிச்சிருக்காங்க, அவங்க ஆங்கிலத்தில் சிறப்பாக வசனம் பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிறது.
வசனம் மட்டும்தான் சிறப்பா இருந்துச்சு. ஒரு நடிகையா இருந்துட்டு ஒரு ஆக்ரோஷமான வசனத்தை ஆக்ரோஷமா பேச முடியலையான்னு கேள்வி எழுப்புறாங்க சார்.
இல்லை, அது பல காரணங்கள் இருக்கிறது. அதாவது நாடகம் வந்து நிகழ்த்துக்களை இன்னொரு டேக் போவங்களை போகலாமான்னு கேட்க முடியாது சினிமாவில் மாதிரி. சினிமாவில் வந்து ஃபஸ்ட் டேக் வந்து ஓகே ஆகலை அப்படின்னா திரும்ப திரும்ப நடிக்க சொல்லுவாங்க. ஒரே டைலாக் மறுபடியும் பேசுங்கம்பாங்க. 19வது டேக் கூட சில நேரம் ஓகே ஆகும். அந்த ரீடேக் வசதி வந்து மீண்டும் எடுப்பதற்கான வசதி வந்து சினிமாவில் இருக்கலாம், நாடகத்தில் உண்டா? இப்போ மேடையில் ஒருத்தர் பேசுகிறார், இப்போ நான் பேசும்போது எனக்கு இடையில செருமல் இருமல் வருது அப்படின்னா நான் கொஞ்ச நேரம் நிறுத்திட்டு திரும்ப தண்ணியை குடிச்சிட்டு பேசலாம். மேடையில் பேசுகிற போது அந்த இடைவெளியை வந்து கட் பண்ணிடுவீங்க நீங்கள். இருமல் செருமலையெல்லாம் நீங்கள் எடிட்டிங்கில் தூக்கிடுவீங்க. மேடையில் வந்து கட் பண்ண முடியுமா? லைவ் அப்படியே தானே இருக்கும். நிகழ்த்து கலை, அது நிகழ்ந்துக்கிட்டே இருக்கிற கலை. அதில் வந்து அந்த நேரத்துக்கான எமோஷ்னல் என்ன, அந்த நேரத்துக்கான டைலாக் என்ன, அதில் எவ்வளோ நினைவாற்றலோடு அவங்க பேசுகிறாங்க. சுஹாசினி ஏறத்தாழ 60 வயது கடந்தவங்க. அவங்க ஏஜுக்கு வந்து ஆக்ரோஷமான கதாபாத்திரத்தை வந்து சிறந்த உடல் மொழியோடு வந்து வெளிப்படுத்த முடியுமானா அதெல்லாம் ஒரு பல சிரமங்கள் இருக்கு. அவங்க ஆகச்சிறந்த நடிகை. அவங்க எத்தனையோ சிறப்பான படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. சிந்து பைரவி மாதிரி படங்கள்லாம் அவங்க ரொம்ப அபாரமாக நடிச்சிருக்காங்க. பாலைவன ரோஜாக்கள் இந்த மாதிரி பல படங்கள் அவங்க நடிச்சிருக்காங்க. கிராமத்து கேரக்டர்ஸ் கூட அவங்க நடிச்சிருக்காங்க. பாரதி ராஜாவுடைய படத்தில் ஈர நிலம் மாதிரி படங்கள்லாம் அவங்க சில கேரக்டர்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. அதனால் ஒரு நடிகை வந்து அவங்களுக்கு என்ன முடியுமோ அதை செஞ்சுருக்காங்க. அதை வந்து நம்ம வந்து குறை காண்பது அப்படிங்கிறது சரியானது இல்லைங்கிறது என்னோட கருத்து.
ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, கையில வாட்ச் கட்டிக்கிட்டு எல்லாமா கண்ணகி அந்த காலத்துல இந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்க, இப்ப மட்டும் வந்து அந்த கதாபாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி அவங்கள மாத்திக்கல அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க.
வாட்சு கட்டினதை மறந்துட்டாங்களா இல்லை வந்து தெரிஞ்சே பண்ணாங்களான்னு தெரியல. மேக்சிமம் மறந்துருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு இல்லை கலெக்டர் அந்த நேரம் மறந்துட்டாங்களா என்னன்னு தெரியல. அதனால அதெல்லாம் சின்ன சின்ன குறைகள். அதை வந்து நம்ம ஒரு பெரிய குறையாக எடுத்துக்கிற முடியாது. ஏன்னா ஒரிஜினலாக கண்ணகி எப்படி இருந்தாங்கன்னு யாருக்குமே தெரியாது.
இப்போ நீங்கள் சில கதாபாத்திரம், இப்போ திருவள்ளுவருடைய படத்தை நம்ம வந்து பல வரவேற்பறைகளில் வைத்திருக்கிறாங்க. பஸ்ஸில் திருவள்ளுவர் படம் இருக்குது. உண்மையிலேயே திருவள்ளுவர் அப்படி தான் இருந்தாரான்னு கேட்டால் அது ஒரு ஓவியர் தான் வரைஞ்சிருக்காரு. அவர் எழுதின கவிதை தான் நமக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கான அர்த்தங்கள் தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஆள் இப்படி இருந்தார், அவர் ஒய்ஃபு வந்து பேர் வாசுகி, அப்படியே வந்து அப்படியே கிணத்துல பாதியிலேயே நின்றுச்சு, கூப்பிட்டாரு, அப்படி நின்றுச்சுலாம் சொன்னேன். அப்படிலாம் நிற்குமா? புவியீர்ப்பு விசை வேலை செய்யாதா கிணத்தடியில்? அதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமா அப்படின்னு பல கேள்விகள் இருக்கிறது. அறிவியலுக்கு புறம்பான 1000 கேள்விகள் இருக்கிறது. அதெல்லாம் மக்கள் வந்து எப்போவுமே தங்களுக்கு பிடித்தமான கதாநாயகர்களை பற்றி, கவிஞர்களை பற்றி, எழுத்தாளர்களை பற்றி, நடிகைகளை பற்றி அவ அவ இஷ்டத்துக்கு அடிச்சு விட்றான் கிசு கிசுவை. அதை பூரா வந்து உண்மையை நம்பணும்னு வச்சுக்கோங்க, அது ரொம்ப அபத்தமாக இருக்கும். அதனால் அதை குறை காண வேண்டிய அவசியம் இல்லை. கோவாவில் இருக்கக்கூடியவன், வேறு மொழி பேசுகிறவன், பல மொழிகள் பேசுகிறவன், ஹிந்தி பேசுகிறவன், வேறு மாநிலத்துக்காரனுக்கு கண்ணகின்னு ஒரு கேரக்டர் இருக்குங்கிறத அவங்க நடித்து காட்டுறாங்கல்ல, அது தமிழ் சமூகத்துக்கு அல்லது தமிழ் இலக்கியத்துக்கு அவங்க செய்கிற நன்மை தானே. அது எதுக்காக விமர்சிக்கணும்? அப்போ வந்து சுஹாசினி மேலே வந்து கோபம் இருக்கா, வன்மம் இருக்கா, அவங்கள பிடிக்கலையா? அதை வந்து திட்டுறதுக்கு வேற வாய்ப்பு இருக்குது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தக்கூடாது.
இப்ப இது மக்கள் ட்ரோல் பண்றது ஒரு சைடு இருந்தாலும் நடிகைகளாக இருக்கக்கூடியவர்களும் இதை வந்து ட்ரோல் பண்றாங்க சார். அதாவது பிரியதர்ஷினி அவர்கள் எதிர்நீச்சல் சீரியல்ல நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஒரு இன்ஸ்டாகிராம்ல பதிவு போட்டிருக்காங்க. கலைஞர் தொலைக்காட்சியில அவங்க நடிச்ச அந்த கண்ணகியோட கதாபாத்திரத்தை எடுத்து கலைஞரோட வசனத்துல நான் அருமையா நடிச்சிருந்தாங்க, அவரோட வசனங்கள் வந்து தமிழ் மொழிக்கு அழகு சேர்க்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு அதை இந்த நேரத்துல பதிவிடுறதுக்கான நோக்கம் என்ன சார்?
நான் சிறந்த நடிகை நான் இருக்கேன்ல, என்னைய பார்க்காம எதுக்கு சுஹாசினியை பார்க்குற? அதுதான் நான் நோக்கம். வேற என்ன நோக்கம்? நான் சதங்க கட்டி ஆடுவேன், அவ ஆட்டம் என்ன ஆட்டம் அப்படிங்கிறதான். எல்லாருக்குமே, கலைஞர்களுக்கு எல்லாருக்குமே, நீ கவிதை எழுதுறவனை போய் கேட்டீங்கன்னா உலகத்திலே பெஸ்ட்டு நான் தான் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறான். நடனம் ஆடுறவன் சொல்கிறான், இவர் மாதிரி ஆட முடியாதுங்கிறான். நடிக்கிறவனு சொல்கிறான். இப்போ கமலஹாசன் ரசிகர்கிட்ட போய் கேட்டால் கமல் மாதிரி நடனம் ஆட முடியுமா, அவர் போய் சலங்கை எப்படி அந்த டான்ஸர் ரஜினி ஆட முடியுமான்னு கேட்பான். ரஜினிகாந்த் பேசுகிற பஞ்சு டைலாக் அவர் பேசிட்டு வரான்னு கேட்பான்ல. எல்லாருக்குமே நான் தான் பெஸ்ட்டுங்கிற உணர்வு இருக்குல்ல, அந்த உணர்வு தான் நான் வந்து கலைஞனா அவனை வாழ வைக்கிது. அதனால அப்படி ஃபீல் பண்ணுறதுக்கு பிரியதர்ஷினிக்கு உரிமை இருக்குது. நான் நடிச்சிருக்கேன் பாரு, என்னை காட்டில் நீ நடிச்சு போடுவியா அப்படின்னு கேட்டால் ஒரு ஆரோக்கியமான போட்டி தானே. ஒருத்தருக்கு ஒருத்தர் விஞ்சி நடிக்கிறாங்க அப்படிங்கிறது நல்ல விஷயம் தானே. அதனால அப்படி பேசுறதுனால ஒன்று இன்னொன்று, இது வந்து Troll பண்ணலைன்னா இப்படி ஒரு சம்பவம் நடந்து நமக்கு தெரிஞ்சிருக்காரு. நன்மை தீமை ரெண்டுமே இருக்குல்ல. இப்போ என்னைய வந்து தாவேக்கால இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து Troll பண்ணுறேன் அப்படின்னா அந்த சைடு என்னை தெரிய வைக்கிறான் தானே அர்த்தம். அவன் என்ன நினைக்கிறான், ஒருத்தரை Troll பண்ணுறது மூலமாக அவரை டேமேஜ் பண்ணுறோன்னு நினைக்கிறான். இப்போ இதை விவாதமாக மாத்துறது மூலமாக கண்ணகி கதாபாத்திரத்தை கோவா திரைப்பட விழாவில் சுஹாசினி நடித்திருக்கிறாருங்கிற தகவலை நம்ம பரப்போம்.
அது நல்ல விஷயமா நான் பார்க்குறேன். அது ஒன்றும் தப்பாக ஒன்றுமே இல்லை.
ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வாட்டர்மெலான் ஸ்டார் மாதிரியான ஆட்களும் இருக்காங்க. அதாவது என்ன பண்றோன்னே தெரியாம நான் தான் நடிப்பு அரக்கன் அந்த மாதிரி இருக்கதையும் தமிழக மக்கள் ரசிக்கிறாங்க. எம்ஜிஆர் அவர்கள், சிவாஜி அவர்கள் அவங்களான பிரமிப்பான நடிப்பையும் பார்த்து மக்கள் வந்து ரசிக்கிறாங்க. இப்போ சுஹாசினி அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களா இருக்கனாலதான் ட்ரோலுக்கு உட்படுறாங்களா? ஏன்னா இப்போ வாட்டர்மெலான் சார் வந்து ட்ரோல் பண்றாங்களா இருந்தாலும் அவங்களுக்கான சப்போர்ட்டர்ஸ்ன்றது கொஞ்சம் பேர் இருக்காங்க. சுஹாசினிக்காக யாரும் பேசலையா அப்படின்றது.
நான் பேசுகிறேனே, அப்புறம் நான் அவங்க சமூகத்தை சேர்ந்தவரா? நான் வேறு சமூகத்தை சேர்ந்தவன் தானே, நான் ஏன் பேசுகிறேன் இப்போ? அப்படி கிடையாது. கலைஞனாக பார்க்கிற போது அவங்க ஆர்ட் என்னவா இருக்கு, அவங்க என்ன ஒர்க் பண்ணியிருக்காங்க, அப்படிதான் போவோம். பாரதியார் கவிதை படிக்கும்போது கவித்துவம் தான் பேசப்படும். ஒருத்தர் நல்லா நடிக்கிறாருன்னா அவர் என்ன சாதிக்காரன்னு கண்டுபிடிச்சலாம் யாரும் பாராட்ட மாட்டாங்க. ரஜினிகாந்தை வந்து என்ன ஆளுக அப்படின்னு கண்டுபிடிச்சா சூப்பர் ஸ்டார் ஆக்குனாங்க தமிழ்நாட்டில். இப்போ அவர் நடித்தது பிடிச்சிச்சு சூப்பர் ஸ்டார்ன்ட்டாங்க. அவர் நம்ம மொழி பேசுகிறவரா, நம்ம ஊருக்காரரா, நம்ம சாதிக்காரரா, நம்ம இனத்தை சார்ந்தவரா, அப்படிலாம் யாருமே யோசிக்கலையே. கலைஞர்களை அப்படி யாரும் யோசிக்க மாட்டாங்க. குறுகிய மனப்பான்மையோட கலைஞர்களை யாரும் பார்ப்பது கிடையாது. பார்த்திருந்தா ஒரு இளையராஜா வந்திருக்க முடியுமா? ஏஆர் ரஹ்மான் ஜெயித்திருக்க முடியுமா? அப்படிலாம் கிடையாது. அவங்க பாட்டு நல்லா இருக்கா, அவங்க படைப்பு நல்லா இருக்கா, நடிப்பு நல்லா இருக்கா, அப்படிதான் பார்ப்பாங்க. அதனால சுஹாசினியை வந்து மக்கள் கொண்டாடிருக்காங்க. பல படங்கள் வெற்றி படங்கள் கொடுத்துருக்குறாங்க, அவங்களே டைரக்ட் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டின் முன்னணி டைரக்டராக இருக்கக்கூடிய மணிரத்னத்தினுடைய துணைவியாக இருக்கிறாங்க. எல்லா வகையிலையுமே அவங்க போற்றப்படக்கூடிய இடத்துல தானே இருக்காங்க. அதனால் அவங்கள யாரும் அப்படிலாம் வந்து வேறுபாடெல்லாம் ஒன்றும் பார்க்கல. அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை சொல்கிறதுங்கிறது இன்றைக்கி ஜனநாயகமாக இருக்குது. சோசியல் மீடியா வந்ததுனால நம்ம ஓப்பன் டாக் பண்ண முடியுது, எல்லாத்த பற்றியுமே பேச முடியுது. அப்படி
இப்போ அந்த திரைப்பட விழால சுஹாசினிக்கு பதிலா வேற யாராவது நடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமா சார்?
யார் நடித்தாலும் நல்லா இருக்கும். கண்ணகி கேரக்டரு எனர்ஜியான ஒரு கேரக்டரு, ஒரு நீதி கேட்கக்கூடிய ஒரு கேரக்டர். ஃபீமேல் வந்து ஹீரோயினியா வந்து சினிமாலேயே அதிகமாக இல்லை. நீங்கள் ஏதாவது ஒரு நயன்தாரா படம் மாதிரி 1 2 அரை மாதிரி படங்கள் மட்டும்தான் வருது. அப்போ வந்து ஒரு பெண்ணை வந்து கதாநாயகியாக பார்ப்பது, அரசு அதிகாரத்துக்கு எதிரான புரட்சிகரமான கதாபாத்திரமாக பார்ப்பது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆக்ஷன் சப்ஜெக்ட் தானே. ஒரு பெரிய அரசனையே வீழ்த்திட்டாவ அப்படின்னு சொல்றது மூலமா சிலம்பை உடைத்து நீ தவறான நீதியை வழங்கி விட்டாய் அப்படின்னு சொல்லி ஆவேசப்படுறா அப்படிங்கிறது இருக்குல்ல. யார் நடிச்சாலும் நல்லா இருக்கு. ஆனா இவன் சினிமா நடிகை யார் நடிச்சாலும் அதை விமர்சனம் செய்வான். இவன் என்ன நினைக்கிறான்னா கண்ணகியின் கற்பை நடிகையிடம் தேடிக்கொண்டே இருக்கான். இப்போ ஒரு பேச்சுக்காக சொல்றேன், குஷ்பு வந்து நடிச்சிருந்தாங்கன்னு வச்சுங்க. குஷ்பு கூட ஒரு பேட்டியில சொன்னாங்க, நான் தான் கண்ணகி அப்படின்னு சொன்னாங்க. பயங்கர சர்ச்சையாச்சு. அதே மாதிரி இப்போ குஷ்பு நடிச்சிருந்தாங்கன்னு வச்சுங்க, குஷ்பு ஒரு கண்ணகியா அப்படி கேட்பாங்க கொஞ்சம் பேர். அப்ப யாரை தான் நடிக்க வைக்கிறது?
இந்த கணக்கு போட்டால் யாரையுமே நடிக்க வைக்க முடியாது. இது ஆண்களை பார்த்து கேட்பாங்களா அப்படியே, நீ கற்புக்கு அரசனா அப்படின்னு யாராவது ஒரு கதாநாயகனை பார்த்து, சிவகார்த்திகேயனை பார்த்து கேட்டிருக்காங்களா?
இல்ல.
கமல்ஹாசனை பார்த்து கேட்பாங்களா?
இல்ல.
ரஜினிகாந்தை பார்த்து கேட்பாங்களா? அப்போ இது ஆண் பெண் பேதம் தானே. ஒரு பெண் நடிக்கிற போது நீ என்ன கண்ணகியா நடிக்கிறதுன்னு கேட்கறது இருக்கு இல்லையா? தவறான விஷயம் இல்லை. யார் நடிச்சா என்ன, உங்களுக்கு தேவையானது என்ன? அந்த கதாபாத்திரத்தை அவர்கள் முழுமையாக வெளிக்கொணர்கிறார்களா, வெளிக்கொண்டு வர்றாங்களா? அதனால அந்த ஆக்ஷனை கொண்டு வர முடியுது. அதுதானே பார்க்கணும். யார் நடிச்சா என்ன, நீ ஏன் சுஹாசினியா பார்க்குற, கண்ணையா தானே பார்க்கணும். அப்படி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. யார் நடித்தாலும் இப்போ நயன்தாரா நடிச்சா வந்து ஒத்துக்குறீங்களா?
அது மக்கள் மத்தியில போய்,
திரிஷா நடிச்சா ஒத்துக்குறீங்களா? அப்புறம் பல கேள்வி இருக்குல்ல. அனுஷ்கா நடிச்சா நல்லா இருக்குமா அப்படின்னா,
ஆனா அது மக்களோட கனெக்ட் ஆகணும்ல சார். ஆகலன்ற பட்சத்துல ட்ரோல் ஆகுது.
ஆக நாடகம் தானே அது. நீங்கள் சினிமானா கூட நமக்கு வந்து அந்த பிரதி கிடைக்கும். அதோடைய இதை வந்து நம்ம வந்து ஓடிடி பிளாட்ஃபார்மில் பார்க்கலாம், யூடியூப்பில் பார்க்கலாம். இது நாடகமாக நடித்ததுனால அந்த அரங்கத்துக்குள்ளே தான் பார்த்துருக்காங்க. அதனுடைய காணொலி எதுவும் வெளிப்படுதான்னு நமக்கு தெரியல, கொண்டு வர்றாங்களான்னு தெரியல. அப்படி அதனால் விமர்சனம் ஆரோக்கியமாக இருக்கு.
ஒருவேளை நாடகம் அரங்குல அவங்க இந்த மாதிரியான பர்ஃபார்மன்ஸ் பண்ணாததுனால இது ஃபர்ஸ்ட் டைம்ன்றனால நமக்கு கனெக்ட் ஆகலையா?
இல்லை, அப்படி கிடையாது. அவங்க ஏற்கனவே திரைப்பட நடிகை தானே. ஃபஸ்ட் டைம்ங்கிறது வந்து ஸ்டேஜில் வந்து அவங்க வந்து அதிகமாக பண்ணியிருக்க மாட்டாங்கன்னாலும் அவங்க ஏற்கனவே பல சினிமா ஷூட்டிங்கில் வந்து அவங்க எத்தனையோ கதாபாத்திரங்களை நடித்தவர்கள் தானே. புதுசு கிடையாதுல்ல. நடிப்பு என்பது வந்து அறிமுக நடிகை சுஹாசினி அவங்களுக்கே 60 வயசு ஆச்சு.
இல்ல.
அறிமுக நடிகை அவங்க அப்படி கிடையாது. அவங்க 20 வயசு காலத்திலேயே அவங்க வந்து சினிமா கொண்டாங்க. அவங்க வந்து உதவி ஒளிப்பதிவாளராக தன் வாழ்க்கையை தொடங்கி மகேந்திரனுடைய படத்தில் அவங்க கதாநாயகியாக நடித்து நெஞ்சத்தை கிள்ளாதேன்னு ஒரு படம் இருக்கு, மோகன் நடிச்சதுலாம் விருதுகள்லாம் பெற்று பல படங்கள் அவங்க நடிச்சிருக்காங்க.
3 தேசிய விருதுகள் வாங்க.
அவங்க இப்போ புகழின் உச்சியில் இருந்திருக்கும் போது தான் மணிரத்னத்தை கல்யாணம் பண்ணாங்க. அதனால் அவங்கள நடிக்கக்கூடாதுன்னு சொல்லலாம் வந்து நியாயம் இல்லை. யார் வேண்டுமானாலும் நடிக்கலாம். தமிழ் சமூகத்தினுடைய சிறப்பை, இலக்கியத்தை, கண்ணகி கதாபாத்திரத்தை மற்ற மொழி பேசுகிறவர்களுக்கும் கொண்டு போய் சேர்த்ததற்கு நம்ம சுஹாசினிக்கு thanks தான் பண்ணணுமே தவிர திட்டக்கூடாதுங்கிறது என் கருத்து.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.